இன்னும் சில நாட்களுக்கு ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து அப்படிங்கிற தலைப்புகளின் கீழே முக்கியமான காரியங்களை நம்ம பார்த்து கொண்டு வரப்போகிறோம். எதற்காக ஆயத்தப்படணும், யாரை ஆயத்தப்படுத்தணும்? அதாவது நம்ம இந்த கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லி தெரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லா இடத்துலயுமே இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையை குறித்த காரியங்கள் அதிகமாய் பிரசங்கிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்ல, நான் வரும்போது என்னென்னலாம் அடையாளங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்லி சென்றாரோ அத்தனை காரியங்களும் அடுத்தடுத்து நிறைவேறி கொண்டே இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவனுடைய வருகை மிக சமீபத்துல இருக்கிற ஒரு நாட்கள்ல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே நன்றாக தெரிகிறது. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய வாழ்நாள் மிகவும் குறுகிய காலம்தான். எத்தனை நாட்கள் இருக்க போகிறோம், எத்தனை வருடங்கள் இந்த பூமியில நம்ம கழிக்க போகிறோம் அப்படிங்கறத யாருக்குமே தெரியாது. திடீர்னு நம்ம கூட இறந்து போகலாம். அப்போ உன்னுடைய தேவனை சந்திக்க ஆயத்தப்படு அப்படின்னு சொல்லிட்டு வேத புத்தகம் அடிக்கடி நமக்கு அறிவுறுத்துகிறது. இந்த காணொளிகளின் வாயிலாக நம்மளை எப்படி தேவனை சந்திக்கும்படியாக ஆயத்தப்படுத்திக் கொள்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்ததாக நம்ம நம்மளை நிலைநிறுத்தி கொண்ட பிற்பாடாக வேதம் சொல்கிறது, மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்து அவர்களும் தேவனிடத்திலே சேரும்படியாக அவங்களுக்கு நம்ம உதவணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துகிறது. சோ அந்த காரியத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். முதலாவதாக ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் தங்களை தாங்களே தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படுத்தணும். மட்டும் இல்ல, அவர்களை சார்ந்த அவர்களுக்கு தெரிந்த அத்தனை நபர்களுக்கும் தேவனை குறித்து அறிவுறுத்தி அவருடைய வருகை சமீபமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவு அவர்களுக்கும் கொடுத்து அவர்களும் ஆயத்தப்படும்படியாக அவர்களுக்கு உதவி செய்யணும். சோ இதுதான் நம்மளுடைய நோக்கம். ஏதாவது ஒரு காரியத்திற்கு ஆயத்தப்படணும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு காரியங்களுக்கு ஆயத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லோரும் ஒரே விதமாக ஆயத்தப்பட போகிறதில்லை. அதாவது ஒரு ஸ்கூல் பையன் அவன் ஸ்கூலுக்கு தயாராகணும் அப்படின்னு சொன்னா அவனுடைய ஆயத்தம் வித்தியாசமாக இருக்கும். அவன் வந்து பாட புத்தகங்கள் எல்லாம் எடுத்து வைத்துக் கொள்வான். படிக்கிறதுக்கு தேவையான உபகரணங்கள் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து அவன் ஆயத்தப்படுத்தி எடுத்துக்கொண்டு போவான். இதே இது ஒரு மனிதன் நேர்முக தேர்விற்கு போகணும் அப்படின்னு சொன்னா அதற்கான ஆயத்தம் வித்தியாசமாக இருக்கும். அவருடைய நடை, உடை, பாவனை எல்லாவற்றிலும் ஒரு ஆயத்தம் இருக்கும். அது மாத்திரம் இல்ல, அவர் கையில எடுத்துக்கொண்டு போக போகிற சான்றிதழ்கள் என்னென்ன தேவை, அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்க, அதெல்லாமே சரி பார்த்து அவர்கள் கொண்டுட்டு போவாங்க. ஒரு நோயாளி ஒரு மருத்துவரிடம் தன்னை காட்ட போகிறார் அப்படின்னு சொல்லி வைங்களேன், அவருடைய ஆயத்தம் வித்தியாசமாக இருக்கும். இதே இது ஒருத்தர் ஒரு பயணியாக பேசஞ்சராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் எத்தனை நாட்களுக்கு போகணுமோ அதற்கு தேவையான எல்லா விதமான விஷயத்தையும் அவர் எடுத்துக்கொண்டு போவார். சோ இது மாதிரி தயாரிப்பு அப்படிங்கிறது அல்லது ஆயத்தப்படுதல் அப்படிங்கிறது ஒவ்வொரு காரியத்திற்கும் வித்தியாச வித்தியாசமாக இருக்கிறது. சோ இன்றைய காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு இயேசுவுடைய இரண்டாம் வருகை குறித்த செய்திகளை கேட்பதுல அத்தனை ஆர்வமா இருக்கிறாங்க. இரண்டாம் வருகைக்கு உரிய விஷயங்கள் என்னென்னலாம் நிறைவேறிடுச்சு, என்ன தீர்க்க தரிசனங்கள்லாம் தேவன் உரைத்தது நிறைவேறி கொண்டிருக்கிறது அப்படிங்கறதெல்லாம் அவர்கள் தேடி வாசித்து அதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய மனதை பக்குவப்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அந்த எல்லா நிகழ்ச்சிகளும் நமக்கு ஒரே ஒரு காரியத்தை இறுதியாக சொல்லுகிறது. அது என்னன்னு சொன்னா, தேவனுடைய வருகையோ நம்மளுடைய முடிவோ மிக மிக சமீபமாக இருக்கிறது. அதனால நாம நம்மளுடைய தேவனை சந்திக்கும்படியாக ஆயத்தப்படணும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம என்ன மாதிரியான ஆயத்தத்தை செய்யணும் அப்படின்னு நமக்கும் தெரிஞ்சிருக்கணும். அதை நம்ம நல்லா அறிந்து தெரிந்து தெளிவுள்ளவர்களாக இருந்தா தான் மற்றவர்களுக்கு அதை அறிவுறுத்தியும் சொல்ல முடியும். சரிங்க, முதலாவதாக நம்ம நம்மளை ஆயத்தப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? ஆயத்தப்படு ஆயத்தப்படுன்னு சொல்லுறாங்களே, அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம அதிகமாய் பைபிள் படிக்கணுமா? அதிகமான நேரம் தேவாலயத்திலேயே செலவு செய்யணுமா? என்ன செய்யணும் நம்ம அப்படிங்கறதுல நம்ம தெளிவுள்ளவர்களாக முதல்ல இருக்கணும். ஆயத்தப்பட்டு நம்ம எங்க போக போகிறோம்? தேவனை சந்திக்கும்படியாக பரலோகத்திற்கு போக போகிறோம். வேத புத்தகம் இப்படியாக சொல்கிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பது இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த உலகத்திலே இருக்கிற எந்த ஒரு மனுஷனும் பாவம் செய்தவன், அவன் தன்னைத்தானே சுத்திகரிக்க முடியாது. எந்த வித சடங்காச்சாரமோ, எந்த விதமான பூஜை புனஸ்காரமோ, என்ன விதமான பாவ பரிகாரம் செய்தோ நம்மளுடைய பாவத்தை நாம் போக்கிக் கொள்ள முடியாது. அப்ப பாவம் இல்லாம பரிசுத்தமாக இருக்கிற ஒரு மனிதன் தான் கடவுளை நேரடியாக சந்திக்க முடியும். நம்மளுடைய பாவம் போகணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம முதல்ல பாவிகள் அப்படிங்கிறத நம்ம உணரணும், ஒத்துக்கொள்கிறவர்களாக இருக்கணும். அதற்கு நம்ம தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்டு திரும்பவும் அந்த பாவ காரியத்துல நாங்க ஈடுபட மாட்டோம் அப்படின்னு அவரோட உறுதியாய் ஒரு உடன்படிக்கை செய்யும் பொழுது ஆண்டவர் அவருடைய இரத்தத்தினாலே நம்மளை கழுவி அவருடைய பிள்ளைகளாக நம்மளை மாற்றுகிறார். சோ இந்த காரியத்தை தான் நம்ம ரட்சிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறோம். அப்போ முதலாவதாக ஒரு மனிதன் பாவம் செய்கிறவனாக இருக்கிறான், பாவத்திலேயே தான் அவன் வாழ்கிறான். அவன் அந்த பாவத்தில இருந்து மீண்டு தேவனுடைய பிள்ளையா மாறணும் அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மட்டும்தான் அதற்கு ஒரே வழி. இப்போ நம்ம ஆயத்தப்படணும் அப்படின்னு சொன்னா முதல் ஸ்டெப் நம்ம கிட்ட இருக்க வேண்டியது ரட்சிப்பு. ஒரு மனிதனுக்கு ரட்சிக்கப்படுகிறது அப்படிங்கிறது மிக மிக அவசியமான அத்தியாவசியமான ஒன்று. சோ ரட்சிக்கப்படாத எந்த ஒரு மனிதனும் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. சோ நம்மளுடைய ஆயத்தத்தின் முதல் படி இந்த ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அடுத்ததாக இந்த ரட்சிப்பை நம்ம எப்பொழுதும் காத்து கொள்ளும்படியாக அது பரிசுத்த ஆவியானவரையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியானவர் இல்லை அப்படின்னு சொன்னா வெகு சீக்கிரத்திலேயே நம்ம விட்டு வந்த பாவங்களிலே திரும்பவும் விழுந்து திரும்பவும் பழைய பாவ வாழ்க்கைக்கு போய்விடுவோம். சோ அதனால தேவன் ரட்சிப்பையும் பரிசுத்த ஆவியானவரையும் நமக்கு இலவசமாக கொடுக்கிறார். சோ இதை பற்றின காணொளிகள் எல்லாம் ஏற்கனவே நம்ம வெளியிட்டிருக்கோம். சோ அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உள்ள பிளேலிஸ்டை உபயோகப்படுத்தி நீங்க அதெல்லாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிகமான விஷயங்களை மட்டும்தான் நம்ம இதுல பார்க்க போகிறோம். வேத வாக்கியம் இப்படியாக சொல்கிறது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அந்த ஜனங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். அதனால ரட்சிக்கப்பட்டிருக்கணும், பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கணும். அடுத்ததாக இதையெல்லாம் வெளிப்படையாக நம்ம அறிவுறுத்தும்படியாக தண்ணீரிலே மூழ்கி ஞானஸ்தானமும் பெற்றிருக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஆயத்தப்படுதலின் முதல் படியே. ஒவ்வொரு மனிதனும் தான் பாவி என்று உணர்ந்து அந்த பாவத்தை விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவனிடத்திலே உறுதிப்படுத்தி மனம் வருந்தி மனம் திருந்தி பாவ மன்னிப்பிற்கென்று இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்படணும். அதற்கு பின்பு நம்மளை சத்தியத்துல நடத்தும்படியே சத்திய ஆவியானவரையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது எல்லாத்தையும் வெளிப்படையாக அறிவிக்கும்படி அவர்கள் ஞானஸ்தானத்தையும் பெற்றிருக்க வேண்டும். சோ இந்த மூன்று கூறுகளும் தான் தேவனை ஒரு மனிதன் சந்திக்கும்படி ஆயத்தப்படுவதற்கு அடிப்படை. இந்த மூன்று உங்களிடத்துல இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணி பாருங்க. அதாவது உண்மையான ரட்சிப்பு, உண்மையிலேயே பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், மனம் திரும்பி எடுக்கப்பட்ட முழுக்கு ஞானஸ்தானம். சோ இந்த மூன்று விஷயங்களையும் ஒரு மனிதன் நிறைவேற்றி இருந்த தன்னுடைய தேவனை சந்திக்கிற ஒரு ஆயத்தத்திலே அவன் இருக்கிறான் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதை விட்டுட்டு சடங்காச்சாரமாக ஏதாவது ஒரு திருச்சபையிலே அங்கத்தினர்களாக இருப்பதோ, கிறிஸ்தவ பெயரை வச்சிட்டு இருக்கிறோம், கிறிஸ்தவ கல்லறையில நம்ம அடக்கம் பண்ணப்பட போகிறோம், கிறிஸ்தவ பாரம்பரியத்துல நம்ம இருக்கிறோம், கிறிஸ்தவ பாதிரிமார்களாலும் கிறிஸ்தவ பெரியோர்களாலும் நம்ம நடத்தப்படுகிறோம். சோ இப்படி பல காரியம் நமக்குள்ள இருந்தாலும் கூட இவைகள் எல்லாம் தேவனை சந்திக்கும்படி நம்மளை ஆயத்தப்படுத்த மாட்டாது. நம்ம கிறிஸ்தவ குருமார்களாகவே இருக்கலாம், பாஸ்டர்ஸ் ஃபேமிலியிலேயே பிறந்திருக்கலாம், தேவாலயத்திலேயே பிறந்து தேவாலயத்திலேயே பணி செய்கிற நபர்களாகவும் இருக்கலாம். ஆனா தேவன் குறிப்பிடுகிற இந்த அடிப்படை ஆயத்தங்கள் நம்ம கிட்ட இல்ல அப்படின்னு சொன்னா தேவனை நம்ம சந்திக்க முடியாது. காணிக்கை கொடுக்கிறதோ, தசமபாகம் கொடுக்கிறதோ, ஏழைகளுக்கு உதவுகிறதோ, வேறு எந்த விதமான காரியங்களோ தேவனிடத்துல நம்மளை கொண்டு போய் சேர்க்காது. பைபிள்ல கூட கொர்னேலியஸ் என்கிற அந்த மனிதன் பண்ணின தான தர்மங்கள் கூட அவனை நேரடியாக பரலோகத்திலே கொண்டு போய் சேர்க்கல. அதற்கு பதிலாக அவன் பண்ணின தான தர்மத்தினாலே தேவன் பேதுருவை அவர்களிடத்திலே அனுப்பிச்சு ரட்சிப்பை குறித்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ண செய்து அவங்க பாவ மன்னிப்பை பெற்றுட்டாங்க. அதாவது ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார்கள். அதற்கு பின்பாக பரிசுத்த ஆவியானவரை உடனடியாக பெற்றுக்கொண்டார்கள். அதை அவர்கள் வெளிப்படையாக அறிவிக்கும்படியாக அவர்களுக்கு ஞானஸ்தானத்தையும் பேதுரு கொடுத்தார். சோ இந்த காரியங்களை அவர்கள் நிறைவேற்றி அவர்கள் தேவனை சந்திக்கிற ஒரு கூட்டமாக ஆயத்தப்பட்டார்கள். அப்போ வெறுமனே பெயருக்கு கிறிஸ்தவர்களாக நம்ம இல்லாம தேவனை சந்திக்க ஆயத்தம் உள்ளவர்களாக பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பு நமக்குள்ள இருக்கிறதா அப்படிங்கறத உறுதிப்படுத்துங்க. கடைசி வரைக்கும் சத்தியத்திலே நடத்தி தேவனிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிற பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை நம்ம பெற்றிருக்கிறோமா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துங்க. அடுத்ததாக இது எல்லாவற்றையும் வெளிப்படையாக அறிவித்து நான் தேவனோட கூட இணைந்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிற ஞானஸ்தானத்துல தேவனோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறோமா அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கணும். சோ இந்த மூன்று காரியங்களும் நமக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா அடிப்படையான ஆயத்தத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த காரியங்களை தொடர்ந்து நிலைத்திருந்து தேவனை சென்று அடையும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.